வேட்புமனு தாக்கல் தொடங்கி மூன்று நாட்கள் ஆகியும் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட ஒருவர் கூட வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பரபரப்பு இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக வருகிற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள் தங்கள் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதிகள் உடன்பாடு செய்து அறிவித்துவிட்டது. வேட்பாளர்கள் பட்டியலும் வெளியிடப்பட்டுவிட்டன. மார்ச் இருபதாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்பாளர்கள் ஒரே நாளில் அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்புமனு தாக்கல் செய்வது வழக்கம். சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் தொடங்கிய முதல் நாளில் இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய தொடங்குவார்கள். ஆனால் வேட்புமனு தாக்கல் தொடங்கி மூன்று நாட்கள் ஆகியும் இன்று வரை ஒருவர் கூட வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. வேட்புமனு தாக்கல் செய்ய யாரும் வராத காரணத்தால் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பரபரப்பு இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட சுயேட்சைகள் பதினோரு பேர் உட்பட இருபத்தி ஆறு பேர் படிவம் பெற்று சென்றுள்ளனர்.
Uh, good morning, everyone. I hope ten more minutes is there to say good afternoon. Uh, am I audible or I need a mic? Related work, a warm welcome. Uh, today I'm here as an expenditure observer for three constituencies. Here, the officers, and I feel like I'm getting a feeling that I'm addressing my entire commissionerate of two hundred people. Thank you for uh, assembling here. And uh, al- along with this, whether some people are already in the field, ma'am, regular F S T S S Ts, they are in the field or they are coming?
Already in the They are also from here, sir.
So no.